ஹாய் வியூவர்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டில் இருக்கிற சீனா பாய் என்ற ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டு தான். இது முன்னாடி பெரிய அந்த அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தது. அங்கேருந்து இவங்க டைவர்ட் ஆகி இங்கே வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொன்னீங்கன்னா தட்டு வடை இட்லி, ஃப்ரைடு இட்லி, நெய் இட்லி, பொடி இட்லி. ஸோ இந்த மாதிரி இட்லியில் வந்து வகை வகை வகையாக சொல்லிட்டு போகலாம். தோசையிலையும் வகை வகையாக ரெண்டு விதமான ப்ளஸ் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் தோசைஸ், வெரைட்டிஸ் ஆஃப் இட்லிஸ் இருக்குது. இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுறது கிடையாது, நெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. மக்களாகிய எல்லாருமே வர்றவங்க அத்தனை பேருக்குமே இங்கே வந்து ஃபேமஸ் என்னென்னா பொடி இட்லி வித் கீ. ஸோ நிறைய இட்லி தட்டு இட்லி பண்ணி அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி பீசஸாக கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்துட்டு நெய்யையும் பொடியையும் மாற்றி மாற்றி போட்டு கொடுக்குறாங்க. ப்ளஸ் இதே இட்லியை வந்துட்டு ஆனியன் வித் கீ வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வெறுமனே பொடி இட்லி வேணும்னாலும் ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. இது கூட வந்துட்டு தோசை இருக்குது, fried dosa, ghee dosa, ghee roast, ghee வந்துட்டு onion fry masala with cheese, அந்த மாதிரி நிறைய ஐட்டம். சாம்பார் சட்னிஸ் வந்து நிறைய ஐட்டம் இருக்குது. இங்கே பாருங்கள், தட்டு வடை வச்சுருக்காங்க பாருங்கள். யாருக்கெல்லாம் வந்து இந்த தட்டு வடை இட்லியோட சேர்த்து சாப்பிடணுன்ற காம்பினேஷன் விருப்பம் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து சாப்பிடலாம். ஸோ இதுதான் இவங்களுடைய ஃபேமஸ் அண்ட் ட்ரெண்டிங் செக்டரில் இருக்கிற என்எஸ்சி போர்டர்ஸ் ரோடுன்னு சொன்னால் இந்த சீனா பாய் சொன்னால இதுதான் ட்ரெண்டிங் செக்டாரு. ஸோ சொல்கிறப்ப எனக்கு பேசுகிறப்பவும் சரி நாக்கில் எச்சில் ஊறிட்டே இருக்குது. அதனால தான் வந்துட்டு வார்த்தைகள் பிழறுது. காரணம் வந்துட்டு அதை பார்த்த உடனே வந்துட்டு நாக்கில் எச்சில் ஊறிட்டே தான் இருக்குது, பேசவே முடியல. ஸோ சம்மா நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் நான் பேசுகிறேன். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நெய்யும் பொடியும் வாரி வழங்கும் பாரி வள்ளல் மாதிரி ஊற்றிட்டே இருக்கிறாங்க. But costly, but costly, to be frank costly, but very taste, very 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 tasty. ஒரு வாட்டி நீங்கள் வந்து சாப்பிட்டு பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள், தட்டு இட்லியை வந்துட்டு ஃப்ரைடு ஆனியன் பொடி கீ வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா இது பண்ணுறாங்க. ஸோ வந்த பிறகு வந்து பார்சல் ஆஸ் வெல் அஸ் இங்கே டைனிங் கொஞ்சம் கம்மி தான், parcel heavy because small shop. இந்த வெளியிலலாம் நின்றுட்டு சாப்பிட்லாம். You can go Saturday Sunday, Saturday கூட கிடையாது, சண்டேஸில் வந்துட்டு நீங்கள் after eight thirty if you go ரொம்ப ரோட் ஃப்ரீயாக இருக்கும், நின்றுட்டே சாப்பிடலாம். வீக் டேஸில் வந்து ரொம்ப க்ரிவி ஹெவி க்ரௌடடாக இருக்கும். So you have to manage. நாங்கள் வந்து சண்டேயில் தான் நாங்கள் போனோம். ஸோ சண்டேயில் போகிறப்ப வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டடாக இருந்துச்சு. கேட்குற பொருட்களெல்லாம் கொடுத்தாங்க பாருங்கள். பொடி இட்லி மேலே கீ வந்துட்டு சுற்றிட்டு பொடியை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து திரு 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 திருன்னு திருவிட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா சீஸை. ஸோ மக்கள் ஏன் அவங்களாம் அப்படி அந்த அளவுக்கு வெள்ளையும் சல்லையுமா தொப்பையும் இதுமா போட்டு இருக்கிறாங்க? காரணம் என்ன? நெய். அந்த அளவுக்கு நெய் எவ்வளோ வாட்டி வதக்குறாங்க பாருங்கள். ஓஹோ, ஆட்டு இட்லி, நம்ம இட்லி மாதிரி ஒரு சாதாரண இட்லி. இந்த தோசை வந்துட்டு தோசைகளில் கூட பல விதம், உங்களுக்கு எந்த விதம் தேவையோ அந்த விதத்தில் அவங்க தோசை செய்வாங்க. இந்த பக்கத்தில் ஒரு பெரிய தூக்கு பாத்திரம் வச்சுருக்காங்க பாருங்கள், அது ஃபுல்லாக கீ தான். இதுங்க பாருங்கள், வெங்காயம், ஆனியன், பொடி, மசாலா எல்லாம் போட்டு கீ ஊற்றி fry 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 பண்ணிவிட்டு அது கூட என்னெல்லாம் சேர்க்குறாங்கன்றதை பாருங்கள், மெய் செலுத்திடுவீங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பொடி தோசை இல்லை ஒரு பொடி இட்லிக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அந்த வெங்காயம் சொல்லும், ஏன்டா என்னை இந்த அளவுக்கு பாடுபடுத்துறீங்க, சுருக்கி வச்சிட்டிங்களேன்னு சொல்லிட்டு. நெய் ஊற்றுறோம் இல்லை, ரொம்ப மஜா பண்ணுங்க சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு தட்டு இட்லி போட்டு அதுவும் கூட சேர்ந்து அந்த கல்லுக்கு வாயிருந்தால் பேசுமோ தெரியல, அந்த மேலே வச்சிருக்க கத்திக்கு வாயிருந்தால் பேசுமோ தெரியல, டங்கு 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 டங்குன்னு கொத்தி கொலை பண்ணிடுற மாதிரி பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட ஒரு இட்லி போட்டு ஃப்ரை பண்ண பார்த்தீங்களா? சொல்லிகிட்டே இருக்கிறப்ப பார்த்தியா ஒரு இட்லி போட்டுட்டு நல்லா சக்கு சக்கு இந்த ரோஸை பாருங்கள், அப்படியே சில்கி அண்டு அப்படியே ஃபைனாக வருது பாருங்களேன். மக்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப லைக் பண்ணாங்க. Mostly North Indian are standing behind இந்த கடைக்கு பின்னாடி. ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்குள்ள எச்சில் வரும். நமக்கே எச்சில் வருதுன்னா அவனுக்கு ஊறாதா? கண்டிப்பாக ஊறும் இல்லையா? ஸோ மக்களாகிய உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, SHORT'S 2DAY like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல காணொலி மூலிமா உங்களை நாங்கள் சந்திக்க முடியும். இங்கே ஒரு தட்டு வடையில் பற்றி உடச்சி போட்டுட்டான். அது ஒரு காரம், இது ஒரு காரம், கடக் கடக் கடக். இந்த மூணு தோசை என்ன பாடுபட போகுதுன்றதை கொஞ்ச நேரம் வந்து பொறுத்திருந்து பாருங்கள் மக்களே. காரத்தை தூவிட்டு, வெங்காயத்தை தூவிட்டு, நெய் தூவுறாங்க பாருங்க, பூமழை தூவின்ற மாதிரி நெய்யை தூவி தூவி தூவிட்டு அடங்கவே மாட்டேன்றான் இந்த ஆள். என்ன சொன்னாலும் அடங்க மாட்டான். நெய்யை வாரி வழங்கும் பாரி வள்ளல் மாதிரி பயப்படாமல் ஊத்துறான் ஊத்துறான் ஊத்துறான். ஸோ இப்போ பொடியை போடுவான் பாருங்க. பொடியை போட்டு வெங்காயத்தை போட்டு ஒரு சாட் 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 செஞ்சு கடைசியில் ஒன்று செய்ய போகிறாங்க பாருங்க, ஒரு மேஜிக்கு. நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. உங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்களா பார்க்கலையா தெரியல. ஸோ இதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டான தோசை. நம்ம வந்து சாப்பிட்றது கொஞ்சம் அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம். Because நம்மளே வந்து கொழுப்பு வேண்டாம்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க வந்து கொழுப்பு நிறைய தேவைன்னு சொல்லிட்டு இந்த கொழுப்பை சரக் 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 சுற்றி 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 எப்படி பூமழை போனி தூவ போது பாருங்களேன். ஆஹா, என்ன அழகு, எத்தனை அழகு பார்த்தீங்களா? சீஸை பற்றியா, சீஸ் மழை பொழியுது பார்த்தீங்களா இந்த தோசை மேலே. ஆ ஒரு வெட்டு வெட்டிடலாம், ஒரு புடி பிடிக்கலாம் சொல்லி யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதுங்களோ கிளம்பிடுங்க இந்த சீனா பாய் கடைக்கு. உங்கள் விருப்பமானது எல்லாத்தையுமே இங்கே வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நாக்கில் எச்சில் ஊறும், உமிழ் நீர் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஊறிச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, என்ன மாதிரி கலராக இருக்குது பாருங்க மக்களே. வாழ்க.